வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மேசராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் பலிதமாக கூடிய ஒரு நல்ல மாதம். தைரிய வீரியங்கள் பெருகும், எதையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். வெற்றியை நோக்கி தடைப்பட்ட விஷயங்களை எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பலம் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கார். அப்ப சகோதரர்களுக்காக ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு அந்த உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். ஆனா என்ன, உங்க ராசியை சனி பார்ப்பது நல்லதான்னா இல்லை, நல்லது இல்லை. என்ன கொஞ்சம் பிடிவாத குணம், கோப அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியும் இந்த மாதம் போய் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப ஆறாம் அதிபதிங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய புதன் அந்த உங்க ராசியை பார்ப்பது நல்லதான்னா நல்லது இல்லை. என்ன, கடன் விஷயத்துக்குள்ள அதிகமா போயிடக்கூடாது. எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் நிச்சயம் வரும். என்ன கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், பிடிவாதம் இந்த தன்மைகள் இருக்க செய்யும். பதில் அதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சனி பதினோராம் இடத்திலிருந்து பார்த்தாலும் சனி எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறார். ஆனா அதே வந்து இந்த பதிமூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதிமூன்றாம் தேதி எட்டாம் இடத்துல போய் அமருகிறார். அப்ப எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதும் குருவினுடைய பார்வை பெற்றுவதும் உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் இருக்கு. அப்ப தனம் பெருகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை இந்த அக்டோபர் மாதம் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகல, திருமணம் தடை ஏற்படுகிறது, குடும்பத்தில் ஒரு உறவு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, நண்பர்களால சில வகையான கசப்புணர்வுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. உங்க வாக்குஸ்தானம் பலப்படக்கூடிய தன்மையும் இருக்கு. ஆனா என்ன, குரு பகவானும் இந்த மாதம் வக்ர நிலைக்கு செல்கிறார். அதாவது இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கும்போது இதுவரைக்கும் காசே சேமிக்க முடியல, எல்லா விஷயத்திலும் செலவாகி கொண்டிருக்கிறது, தனம் சிறப்பாக இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் ஒரு நல்ல தன லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்குன்னா, இந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்போ கடன் வாங்கி ஒரு வீடு அமைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டும். அதை இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா செவ்வாயும் நான்காம் இடத்துக்கு வந்து அமருகிறார். அப்போ என்ன, நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், அதாவது ஒரு விவசாய நிலத்தை வாங்கணும், அதாவது விவசாயம் பண்ணணும் என்கின்ற ஆர்வம் இருக்கும். அதுல புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மை விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்கள் இந்த மாத இறுதியில் கணிசமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் சிறப்பா இருக்கு. ஆனா ஒரே விஷயம், சூரியன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு மாதம். அதாவது இந்த மாதம் பதினேழாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் துலாமனையில வந்து நீச்சம் அடைகிறார். ஐந்துக்குரியவன் நீச்சம், அஞ்சாம் இடத்தை சனியின் பார்வை இருக்கு. அப்ப என்ன, தகப்பன் நீச்சம் அப்படின்னா என்ன, தகப்பன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை இருக்கணும். தகப்பனோட ஒரு சுமூக உறவு மேம்படுத்தி கொள்ள வேண்டும். சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு போகக்கூடாது இந்த மாதம் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பதவி சார்ந்த விஷயங்கள், அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சலுங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் டிராவலிங் இருக்கும், ஒரு மாதிரியான கடினமான உழைப்பு போட வேண்டிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஏழாம் அதிபதி வலிமையா இருக்கு. மாதத்தினுடைய பிற்பகுதியில் எட்டுல போயிருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு, குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ எட்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் திடீர் திருமண வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். யாராவது வந்து பெண் பார்த்துட்டு போனாங்க அல்லது மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க, அதாவது இந்த மாதிரி பார்த்துட்டு போய் ஒரு சொல்யூஷன் கொடுக்காமல் இழுத்தடித்து கொண்டு நிலுவையில் இருந்த சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிற்பகுதியில திடீரென்று ஃபிக்ஸ் ஆகி ஒரு நிச்சயதார்த்தம் செல்லக்கூடிய அளவுக்கு சென்று விடும். அப்போ திடீர் வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, குரு அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு. களத்திர காரகனான சுக்கிரனை பார்க்கிறார். அப்ப என்ன ஒரு நல்ல அமைப்பு, திருமணம் செய்யக்கூடிய, சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது நல்ல அமைப்பு தான். அப்ப இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியம் வேகமாக சுறுசுறுப்பாக கிடைக்க தனபாக்கியம் கிடைக்கும். அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பேரு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இழுத்தடித்து கொண்டிருந்தது, டல்லா இருந்தது, ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியல, ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கு கண்டுபிடிப்பு, இதிலெல்லாம் ஒரு ஒரு தொய்வாக இருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்பாக, அதாவது ஒரு தைரிய வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. தொழிலில் ஒரு மாற்றமே கிடைக்கல, ஒரு வேலை அப்படியே போயிட்டு இருக்கு, ஒரு மந்தமாக போயிட்டு இருக்கு, ஒரு மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனால் மாற மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான நிலை கொண்ட உங்களுக்கு இந்த மாற்றம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எந்த மாற்றத்தை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குரு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பத்தில் ஒரு மாற்றம், பத்துக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கின்ற காரணத்தால திடீர் இடமாற்றம், பதவி உயர்வு, இந்த மாதிரியான தன்மைகள் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய தன்மை. வெளிநாட்டு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்த்தாலே உங்க ஊரை விட்டு வெளியே நடத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்துருச்சு. நான் வேலை தேடிட்டே இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, ரெண்டு மாசம் முயற்சி எடுக்கிறேன், ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. வெளிநாடு அதர் ஸ்டேட்ல அப்ளை பண்ணி பாருங்க, இமீடியட்டாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், இமீடியட்டாக உங்களுக்கு ஜாப் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. ராகு பனிரெண்டுல இருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். நிச்சயமா ராகும் அதற்கு உங்களுக்கு துணை புரிகிறது வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்கு என்கின்ற அமைப்புல. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய, அதில் ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும். உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், இந்த ஹோட்டல் இந்த நிர்வகித்து கொண்டிருப்பவர்கள், அதே மாதிரி துணிக்கடை வைத்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாதமாக அமையும். சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்களுடைய குல தெய்வம் எங்கே இருக்கிறதோ அந்த குல தெய்வத்துக்கு அமாவாசை என்று சென்று வழிபடும் போது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை வழிபடும் போது உங்க மனதில் என்னென்ன குழப்பங்கள் இருக்கிறதோ அந்த குழப்பத்துக்கு விடை கொடுக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.